ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு வடை தான். மொறு மொறுன்னு பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் அளவாக இருக்கும். இது நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருவோம். நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் நம்ம கிரைண்ட் பண்ண நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் கழித்து எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை தண்ணியை வடித்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். தண்ணி இருந்தால் அரைக்கும்போது கொலகொலப்பாக வந்துடும். அதனால் ஃபுல்லாக ட்ரை ஆக்கிடுவோம். இதில் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு பெரிய சைஸ் பூண்டை போட்டுக்கிறேன். முழுசாக தோல் உரிக்காமல் போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இப்போது நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. நான் எடுத்த ஒரு கப் அளவு ஒரே ஜாரில் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் இப்போ நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பை மேலே போட்டுக்குவோம். இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம ஏன் அரிசி மாவு சேர்க்குறோன்னா பருப்பு நல்லா மொறு மொறுப்பாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெறும் பருப்பை வச்சு சுடலாம். இப்போ இதை இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தட்டி தட்டி உடனே போட வசதியாக இருக்கும்.
இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு கடாயில் ஆயில் காய வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு உருண்டையை தட்டி காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் உருட்டிக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுங்க போதும். இந்த மாதிரி அமுத்தி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஷேப் வந்துடும். இதை நம்ம ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். ஆயிலு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிதமான சூட்லேயே போட்டு எடுக்கணும். ஓவராக சூடானாலும் மேலே கருவிரும், உள்ளே வேகாது. நல்லா சூடு பண்ணிட்டு மீடியமுக்கும் லோவுக்கும் நடுவில் வச்சு நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் பொரியட்டும். உடனே கரண்டி வச்சு கிண்டாதீங்க, உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலர் வந்த உடனே நீங்கள் திருப்பி விட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் பொரித்து எடுத்துக்கோங்க. பபுள்ஸ் பாருங்கள், லைட்டாக அடங்கிருச்சு. நீங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்க அந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறி நமக்கு கலர் கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் நீங்கள் வடையை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம வடையை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கிறேன். நடுவில் திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் வெந்து வரும். இல்லைன்னா ஒரே பக்கம் கருவிரும். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டோம்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நீங்கள் அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அருமையான மொறுமொறுப்பான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராமுக்கு இருபது பீஸ் கிடச்சிருக்கு இந்த சைஸில். நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாகவும் இருக்குது, உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangarai க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.